தேர்தல் சமயத்துல நீங்க ஒரு விஷயத்த கண்டிப்பா கவனிச்சிருப்பீங்க. ஒரு டாலருக்கு நிகரா இந்திய ரூபாயோட மதிப்பு உயர்ந்தா என்ன ஆகும்? இத நாம நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயமா இல்லையா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கலாம்.
எங்களுக்கு ஓட்டு போட்டா ரூபாயோட மதிப்பை கூட்டுவோம். நம்ம எல்லாருக்குமே இந்த டயலாக் ரொம்ப பரிச்சயமானதுதான் இல்லையா? வலுவான கரன்சிங்கிறது நாட்டு பெருமையோட அடையாளம்னு சொல்லி நம்ம கிட்ட ஓட்டு கேட்பாங்க. ஆனா நிஜத்துல அப்படி நடந்தா என்ன ஆகும் தெரியுமா? நீங்க கற்பனை பண்றதை விட இது ரொம்பவுமே சிக்கலான ஒரு விஷயம், ஆச்சரியமாவும் இருக்கும்.
சரி, இதோட தாக்கத்தை நம்ம சரியா புரிஞ்சுக்கணும்னா முதல்ல ஒரு கரன்சியோட மதிப்பு எப்படி உருவாகுதுன்னு தெரிஞ்சுக்கணும். வாங்க, ஒரு குட்டி எக்கனாமிக்ஸ் கிளாஸ்க்குள்ள போகலாம். அரசாங்கம் ஒரு விலைய ஃபிக்ஸ் பண்ற மாதிரி இல்லாம ஒரு காய்கறி மார்க்கெட் மாதிரி. தேவை எக்குவ இருந்தா விலை ஏறும், தேவை கம்மியா இருந்தா விலை இறங்கும். சிம்பிள். நம்ம ரூபாயோட மதிப்பு இப்படிதான் தினமும் ஏறி இறங்குது.
இன்னும் சிம்பிளா புரிய வைக்கிறதுக்கு வாங்க ஒரு சின்ன கதைக்குள்ள போலாம். ரெண்டு தீவுகளை கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு தீவுல தக்காளி மட்டும் தான் விளையுது, இன்னொரு தீவுல வெங்காயம். ஆரம்பத்துல ஒரு தக்காளிக்கு ஒரு வெங்காயம்னு மாத்திக்கிறாங்க. இப்போ தக்காளி தீவுல இருக்கிறவங்க கொஞ்சம் ஸ்மார்ட்டா யோசிச்சு பீட்சா செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அவ்வளவுதான், மத்த தீவுல இருக்கிறவங்களுக்கும் பீட்சா சாப்பிட ஆசை வருது. அப்போ அவங்களுக்கு என்ன தேவை? தக்காளி நாணயம். இப்போ பாருங்க, தக்காளி நாணயத்துக்கு டிமாண்ட் அதிகமாகி அதோட மதிப்பு ராக்கெட் வேகத்துல ஏறுது. இதுதான் ஒரு நாட்டு கரன்சியோட மதிப்பு உயர்றதுக்கு பின்னாடி இருக்கிற அடிப்படை லா.
நம்ம தக்காளி தீவு கதை மாதிரியே தான் இந்திய ரூபாயோட கதையும். சுதந்திரம் வாங்குனப்போ ஒரு டாலர் ஒரு ரூபாய்க்கு சமமா இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் போர்கள், பொருளாதார நெருக்கடிகள்னு பல காரணங்களால ரூபாயோட மதிப்பு கொஞ்சம் கொஞ்சமா சரிய ஆரம்பிச்சது. சரி, இப்போ நம்மளோட மெயின் கேள்விக்கு வருவோம். ஒருவேளை மேஜிக் மாதிரி ஒரு டாலர் ஒரு ரூபாய்க்கு சமமா ஆயிட்டா என்ன ஆகும்? இதுல இருக்கிற கனவு என்ன, நிஜம் என்னன்னு பார்க்கலாம்.
அப்பா, யோசிச்சு பாருங்க. யூரோப், அமெரிக்காக்கு ட்ரிப் போறதெல்லாம் ஆயிரக்கணக்குல செலவாகும். லேட்டஸ்ட் வெளிநாட்டு கார்கள், போன்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சீப்பா கிடைக்கும். நம்ம பசங்களை வெளிநாட்டுல படிக்க வைக்கிறது கூட ஒரு பெரிய விஷயமாவே இருக்காது.
இன்னும் புரியற மாதிரி சொல்லணும்னா, ஒரு புத்தம் புது ஐபோன் வெறும் அறநூறு ரூபாய்க்கு கிடைக்கும். நம்ப முடியுதா? கேட்கவே சூப்பரா இருக்கு இல்லையா? எல்லாம் ஸ்வர்க்கம் மாதிரி தெரியும். ஆனா இதுல ஒரு பெரிய சிக்கல் ஒளிஞ்சிருக்கு. அது என்ன தெரியுமா?
ஒரு பக்கம் மலிவான இறக்குமதி, ஈஸியான வெளிநாட்டு பயணம், குறைந்த பெட்ரோல் விலைன்னு நன்மைகள் இருந்தாலும், இன்னொரு பக்கம் ஒரு பயங்கரமான விளைவுகள் காத்துக்கிட்டு இருக்கு. வெளிநாட்டு முதலீடுகள் மொத்தமா நின்னுடும், லட்சக்கணக்கான பேருக்கு வேலை போகும், நம்மளோட சர்வீஸ் செக்டார் மொத்தமா முடங்கிடும். அதுலயும் குறிப்பா நம்ம சர்வீஸ் செக்டர். ஏன்னா நம்ம நாட்டின் மொத்த வருமானத்துல கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் இந்த சேவை துறையிலிருந்து தான் வருது. சொல்லப்போனா இதுதான் நம்மளோட எக்கனாமிக் என்ஜின்.
முக்கியமா நம்ம ஐடி துறை. வெளிநாட்டு கம்பெனிகள் ஏன் இந்தியாக்கு வராங்க?
இங்க திறமையான ஆட்கள் குறைஞ்ச சம்பளத்துல கிடைப்பாங்கன்னு தான். இப்போ இந்தியாலயும் அமெரிக்காலயும் ஒரே சம்பளம்னா அவங்க ஏன் இங்க இருக்கணும்? எல்லா கம்பெனியும் மூட்டை கட்டிட்டு போயிடுவாங்க. அப்போ இங்க இருக்கிற லட்சக்கணக்கான வேலைகளோட நிலைமை என்ன ஆகும்?
சோ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு முக்கியமான கேள்வி வருது. ஒரு நாட்டுக்கு வலுவான கரன்சி நல்லதா, இல்ல பலவீனமான கரன்சி நல்லதா? உண்மையிலே ஸ்ட்ராங்கான கரன்சி ஒரு நாட்டுக்கு நல்ல விஷயம்தானா? இதுக்கு ஆமா இல்லைன்னு நேரடியா பதில் சொல்லவே முடியாது. இது ஒவ்வொரு நாட்டோட பொருளாதார திட்டத்தை பொறுத்து மாறும்.
உதாரணத்துக்கு சீனாவை எடுத்துக்கோங்க. அவங்க நிறைய பொருட்களை உற்பத்தி பண்ணி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்றாங்க. அதனால அவங்க கரன்சியோட மதிப்பை கொஞ்சம் கம்மியாவே வச்சுப்பாங்க. அப்பதான் அவங்க பொருட்கள் மத்தவங்களுக்கு சீப்பா தெரியும், வியாபாரமும் நல்லா நடக்கும். ஆனா நிறைய பொருட்களை இறக்குமதி பண்ற நாடுகளுக்கு வலுவான கரன்சி தான் லாபம். ஏன்னா அப்பதான் உங்களால கம்மி காசுக்கு பொருட்களை வாங்க முடியும்.
இந்த விஷயத்துல தான் இந்தியா ஒரு மாதிரி நடுவுல மாட்டிக்குது. நம்ம கச்சா எண்ணெய் மாதிரி விஷயங்களுக்கு இறக்குமதியை நம்பி இருக்கோம். அதனால ரூபாய் வலுவா இருந்தா நமக்கு நல்லது. ஆனா நம்மளோட பொருளாதார வளர்ச்சியும் லட்சக்கணக்கான வேலை வாய்ப்புகளும் ஐடி துறை ஏற்றுமதியை நம்பிதான் இருக்கு. அதுக்கு ரூபாய் கொஞ்சம் பலவீனமா இருந்தாதான் நல்லது. இப்ப பாருங்க, இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்றது எவ்ளோ பெரிய சவால்னு.
அப்போ இந்த எக்ஸ்சேஞ்ச் ரேட்டை மட்டுமே பார்த்துட்டு இருக்கிறத விட்டுட்டு உண்மையான வளர்ச்சிக்கு நம்ம எதை நோக்கி போகணும்? இங்கே நாம புரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு கரன்சியோட மதிப்பு ஒரு நாட்டோட வளர்ச்சியோட உண்மையான அளவுகோல் கிடையவே கிடையாது. இது பெரும்பாலும் அரசியல்வாதிகள் பயன்படுத்துற ஒரு உத்தி, அவ்வளவுதான்.
இந்த அட்டவணைய பாருங்களேன். இதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம். ஜப்பான் உலகத்தோட டாப் வளர்ந்த நாடுகள்ல ஒண்ணு. ஆனா அவங்களோட கரன்சி நம்ம ரூபாயை விட எண்ணளவுல பலவீனமா தான் இருக்கு. இதுல இருந்தே தெரியுது இல்லையா?
அப்போ ஒரு வலுவான பொருளாதாரத்துக்கு உண்மையான பாதை எது? முதல்ல என்ன மாதிரி இறக்குமதிகளை குறைக்கணும். அதுக்கு புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மாதிரி விஷயங்கள்ல முதலீடு செய்யணும். ரெண்டாவதா, நம்ம ஐடி துறைய மட்டும் நம்பாம மத்த தொழில்களையும் வளர்க்கணும். உலக அளவுல நம்ம பொருட்களோட மதிப்பை கூட்டணும். இப்படி பல துறைகள நம்ம நிபுணத்துவத்தை வளர்த்தா மட்டும்தான் அது உண்மையான வளர்ச்சி.
ஆக கடைசியா நாம யோசிக்க வேண்டியது ஒண்ணுதான். நாம ரூபாயோட விலைய பத்தி கவலைப்படுறத நிறுத்திட்டு நம்ம பொருளாதாரத்தோட மதிப்ப எப்படி உயர்த்துறதுன்னு யோசிக்க ஆரம்பிக்கலாமா?